வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். போன வாரம் திருச்செந்தூர் போயிருந்தோம். ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறம் ஒரு வேண்டுதலுக்காக போயிருந்தோம். ரொம்ப ஆத்ம திருப்தியாக நல்ல தரிசனம் செஞ்சுட்டு வந்தோம். இந்த படம் அங்கே திருச்செந்தூரில் வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப அருமையான அமைஞ்சிருந்தது இந்த படம். இதோட அங்கே ஒரு நல்ல விக்கிரகம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் அங்கே உள்ள கடையில் இந்த முருகன் விக்கிரகத்தை வாங்கிட்டு வந்தேன். ஏற்கனவே இந்த வேல் நம்மக்கிட்ட இருந்தது. நம்ம வேல்மாறல் பூஜை எப்போ இந்த வேலை காமிச்சிருப்பேன். அதோட இந்த குட்டி வேல், சின்ன வேலையை வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி நானும் என் கணவரும் இந்த முருகன் விக்கிரகத்துக்கும் இந்த சின்ன வேலுக்கும் பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம் இதெல்லாம் பண்ணிவிட்டு தீபாராதனை காமிச்சோம். அது விவரிக்க முடியாத ஒரு மன திருப்தி இருந்தது. அதாவது இந்த மாதிரி சின்னதாக ஒரு அழகாக ஒரு முருகன் வாங்கி வச்சு நீங்களே உங்கள் கையால் பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம்லாம் பண்ணி பாருங்களேன். உங்களை அறியாமல் ஒரு மனசுக்குள்ள ஒரு பெரிய நிம்மதி, ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும். நாங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்து செஞ்சுட்டு ரெண்டு அபிஷேகமும் செஞ்சுட்டு அப்புறம் தீபாராதனை காமிச்சிட்டு வேல்மாறல் படித்து இன்றைக்கி வழிபட்டோம். இந்த முருக பக்தர்கள் இந்த மாதிரி விக்கிரகம் வாங்கி வச்சு வேல் வச்சு இந்த மாதிரி அபிஷேகம் செஞ்சுட்டு வேல்மாறல் படிச்சிங்கன்னா ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் முருகப்பெருமான் நீங்கள் நினைக்கிறது எல்லாத்தையும் நீங்கள் நினச்சதுக்கு மேலாக உங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்து நிச்சயமாக அருள் புரிவார். வாழ்த்துக்கள்.